இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அற்புதமாக பிஸ்னஸை, ஒரு தொழிலை எப்படி நாம் சிறப்பாக செய்யணுங்கிறத பார்ட் 5 கடைசி வீடியோ இதில் பார்க்கலாம். இந்த 5 வீடியோவை பார்த்து நீங்கள் அற்புதமாக செயல்பட்டீங்கன்னா ஒரு சிறப்பான தொழிலை செஞ்சு நல்ல வருமானத்தோட ரொம்ப மகிழ்ச்சியாக நலமாக இருக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? ஃபஸ்ட் வீடியோவில் எப்படி ஒரு அற்புதமான தொழிலை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இரண்டாவது பார்ட்டில் அதற்குண்டான மூலதனம், அனுபவத்தை எப்படி நம்ம அடையிறதுங்கிறத பார்த்தோம். மூணாவது வீடியோவில் ஒரு பிஸ்னஸ் மேனாக என்ன கேரக்டர் இருக்கணும், எப்படி நம்ம செயல்படணும் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் கொடுத்தேன். நாலாவது வீடியோவில் இதெல்லாம் பார்த்து நான் பிஸ்னஸ் பண்ணேன் சார், நான் லாஸ் ஆகிடுச்சு, நான் எப்படி அதுலேருந்து வெளியில் வந்தேன், எப்படி வெளியில் வரணுங்கிற சூழ்நிலையை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். ஸோ இப்போ அந்த 4 பார்ட் பிஸ்னஸ் ஹேண்ட்லிங் முடிஞ்சு போச்சு. இப்போ அஞ்சாவது வீடியோ, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி சார், இதெல்லாம் வந்து புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்து செய்யட்டும் சார், நான் வந்து நல்ல தொழிலை தேர்ந்தெடுக்கலை சார். ரெண்டாவது, பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் டோட்டலாக லோன் வாங்கிட்டேன் சார். அந்த லோன் கட்டுறதுக்கு கட்ட முடியாமல் வெளியில் நிறைய பேர்கிட்ட இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டேன் சார். அதையும் என்னால் சிறப்பாக செயல்படுத்த முடியல, எனக்கு ஒரு ரொட்டேஷன் வேணும் அப்படிங்கிறதுனால ஆன்லைன் ட்ரேடிங் பிஸ்னஸ்க்கு போயிட்டு நிறையா பணத்தை இழந்துட்டேன் சார். சார் அதுலேருந்து நான் வெளியில் வரணும்னு சொல்லிட்டு நான் சீட்டெல்லாம் நடத்தினேன் சார். சரி வந்ததுன்னா ஒரு ரொட்டேஷன் வந்ததுன்னா அந்த பிஸ்னஸை சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிட்டேன் சார். அப்புறம் வட்டிக்கு கட்ட முடியலன்னு சொல்லிட்டு வட்டிக்கு இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்கி பணத்தை கொடுத்துட்டேன் சார். இருக்கிற ஜுவல்லெல்லாம் நான் வச்சுட்டேன் சார். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பணம் வாங்கிட்டேன் சார். மீட்ரு வட்டி கூட பணம் வாங்கிட்டேன் சார். பர்சனல் லோனும் போட்டேன் சார். இதுக்கப்புறம் எனக்கு சோர்ஸே என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், என்ன தான் சார் நான் செய்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க. மூணாவது, சார் அந்த பிஸ்னஸ் பண்ணணுன்னா என்ன கேரக்டர்னு சொல்லியிருக்கீங்க, என்னால் சிறப்பாக செயல்படுத்த முடியல சார், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், தவறான தொழிலை தேர்ந்தெடுத்துட்டேன், தவறான முறையில் பணத்தை எல்லாம் சேகரித்து இந்த பிஸ்னஸில் போட்டேன், ஆசையின் காரணமாக சில தொழில்கள்லாம் நான் போயிட்டேன், ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணேன், ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணேன், எல்லாம் செய்யலாம், ஆனால் நான் என் மனசு பாதிக்கிற அளவுக்கு செஞ்சு ரொம்ப பணத்தை நான் இழந்துட்டேன், என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படி தான் பேசுகிறீங்க. ஏதோ சொல்கிறீங்க, எனக்கு நிறைய அதில் தெரில. கிரிப்டோ கரன்சின்னு சொல்கிறீங்க, IFS அப்படின்னு சொல்கிறீங்க. 10 லட்ச ரூபா போட்டிங்கன்னா ஒரு வருஷத்தில் 20 லட்ச ரூபா உங்களுக்கு வந்துடுவாங்களாம். மாதத்துக்கு 20,000 ரூபா வட்டி வேறு கொடுத்துருவாங்களாம். பார்த்தீங்கன்னா 1 இயரில் இன்வெஸ்ட் பண்ண போனால் டபுள் மடங்கு வந்துடும் அப்படிங்கிறீங்க. எனக்கு அதை பற்றி அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை. பட் இதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஆசையின் காரணமாக அது ஒரு பிஸ்னஸ்னு சொல்லி அதுலேயும் சேர்ந்து லாஸ் ஆகிட்டு இப்போ எனக்கு பணம் லாஸ் ஆகிடுச்சு. எனக்கு 20 லட்ச ரூபா கடன், எனக்கு 10 லட்ச ரூபா கடன், எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா கடன், எனக்கு ஒரு 70 லட்ச ரூபா கடன், எனக்கு ஒரு 5 கோடி ரூபா கடன் இருக்குது, எனக்கு ஒரு 10 கோடி ரூபா கடன் இருக்குது. இப்போ நான் என்ன செய்கிறது? இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு சார், இப்போ நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க.
ஃபஸ்ட்டு இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமாவது ஒரு முடிவு செய்யுங்க, இதிலிருந்து வெளியில் வரலாம். ஓகேங்களா? ஒரு வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் லிங்க் பண்ணியிருக்கேன். சிறப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். அதில் நீங்கள் எந்த சூழ்நிலையில் கடன் அடைஞ்சிட்டாலும் அந்த கடன்லேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதில் நான் யூஸ் பண்ண ஃபார்முலா ரொம்ப சிம்பிள். அன்பு தியானத்தை எப்படி நாம் செயல்படுத்தணும். அதேமாதிரி மற்றவங்க மேலே நம்ம ஒரு வருத்தம், துக்கம், வேதனை வச்சுருந்தால் நம்ம தேவைகளை இந்த இறைவன் நமக்கு கொடுக்க மாட்டாருங்கிறத ஒரு சயின்டிஃபிக்கான, ஒரு பேசிக்கான, ஒரு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட ஒரு அன்பு செலுத்தணுங்கிறது தான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அற்புதமாக செயல்படுத்துங்க. இதிலெல்லாம் என்ன கேள்விகள் வருதுன்னாங்க, அந்த அற்புதமாக செயல்படுத்தி நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் நான் இந்த ஃபார்முலாவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, சார் எனக்கு என்ன சார் ஒரு 60 லட்ச ரூபா கடன் இருக்குது, நீங்கள் வந்து அன்பு தியானம் பண்ண சொல்கிறீங்க, மற்றவங்க மேலே இருக்கிற கோபத்துக்கெல்லாம் வந்து ஒரு விமோச்சனமாக ஒரு வழியை சொல்கிறீங்க சார், இதெல்லாம் சொல்லிட்டால் எப்படி சார் எனக்கு 60 லட்ச ரூபா வரும் அப்படின்னு கேள்வியும் கேட்குறீங்க. நான் சொல்கிற ஃபார்முலா நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நீங்கள் கேட்குற 60 லட்ச ரூபா பணம் உங்ககிட்ட வராது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கிங்க. அதாவது நான் சொல்கிற ஃபார்முலாவை செயல்படுத்துனீங்கன்னா மனதளவில் ஒரு சிறப்பான நிலையான மனம் தெளிவடையும். ஓகேங்களா? நம்மளோட எண்ணங்கள் ஒரு நல்ல எண்ணங்களாக இருந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனில் அற்புதமாக எண்ணங்கள் சூப்பராக இருக்கும். பாசிட்டிவாக அந்த மனம் தெளிவாகி பாசிட்டிவ் எண்ணங்கள் அற்புதமாக இருந்ததுன்னா நம்மளோட சிந்தனைகள் ஒரு சூப்பரான சிந்தனைகளாக செயல்பட்டு உங்களுக்கு அந்த 60 லட்ச ரூபா பணத்தை கட்டணுன்னா அதற்குண்டான சோர்ஸை எண்ணங்களின் மூலமாக நம்ம சிந்தனைக்கு தெரிவிக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ ஒரு ஹோட்டல் கடைக்கு போகிறீங்க, என்ன சாப்பிட்ணுன்னு நினைக்கும் பொழுது ஒரு 10 வெரைட்டி சொல்கிறாங்க. தோசை சாப்பிட்லாம், பொங்கல் சாப்பிட்லாம், இட்லி சாப்பிட்லாம், மசால் தோசை சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாம், வெஜிடபிள் பிரியாணி இருக்குது, சப்பாத்தி இருக்குது அப்படின்னு 10 ஐட்டம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம எந்த ஐட்டத்தை பிக் பண்ணுறோம்? நீங்கள் யோசனை பண்ணிவிட்டு எனக்கு வந்து பிரியாணி கொண்டு வாங்க, எனக்கு சப்பாத்தி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எதை வச்சு சொல்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்கள் மனசு சொல்லுது இன்றைக்கி வந்து நம்ம இப்போ சப்பாத்தி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறதுனால தான் நீங்கள் கேட்குறீங்க. அங்கே பல ஐட்டம் இருக்குது. யார் சொல்கிறா? மனசு சொல்லுது. அதே போல் நான் சொல்கிற டெக்னாலஜியை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, இது ஒரு புது டெக்னாலஜி கிடையாது. அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்ன டெக்னாலஜி தான். எல்லார்கிட்டேயும் அன்பாக இருக்கணும், வருத்தப்படாமல் இருக்கணும், பொறாமப்படாமல் இருக்கணுங்கிறத இப்போ இன்றைய காலகட்டத்தில் நான் அடாப்ட் பண்ணி சக்ஸஸ் ஆனதுனால அதை புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை செயல்பட்டால் ஹோட்டல் கடையில் தோசை சாப்பிடு அப்படின்னு மனசு சொன்ன மாதிரி இந்த இடத்துல எனக்கு 60 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா அதுக்கு என்ன செய்யணுங்கிறத இந்த மனசு மூலியமாக, எண்ணங்கள் மூலியமாக நமக்கு இந்த இறைவன் உணர்த்துவார். அவ்வளோதான். புரியுதுங்களா? இதை செய்யி, இவங்களை காண்டாக்ட் பண்ணு, இதை செய்யலாம், இந்த தொழிலை செய்யலாம், இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி உணர்த்தும் பொழுது அதற்குண்டான வேலையை நீங்கள் சிறப்பாக செயல்படும் பொழுது பாசிட்டிவாக அந்த பணம் வரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் நீங்களாம் என்ன கேட்குறீங்கன்னா, எனக்கு இன்னொரு வருத்தமும் இருக்குது இந்த இடத்துல, நான் சொல்லி தான் ஆகணும். உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கேளுங்க, வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, நான் பேசுகிறேன். ஃப்ரீயாக சார்ஜஸ் இல்லாமல் என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் கேட்குற கேள்விகள் எப்படி தெரியுங்களா இருக்குது? சார், எனக்கு ஒரு 25 லட்ச ரூபா கடன் இருக்குது, இந்த கடனுக்கு கட்டணும், எனக்கு லோன் நீங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. அது ஏற்கனவே கடன், அதுக்கப்புறம் ஒரு லோன் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. அப்போது நான் போட்ட வீடியோவில் எதை புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள்? ஸோ நான் என்ன சொல்லியிருக்கேன், இவ்வளோ கடன் இருக்குன்னா அந்த கடன்லேருந்து நம்ம வெளியில் வரணும்னா மனதளவில் நம்ம என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் சிந்தனை அளவில் செயல்பட்டால் உங்களுக்கு ஒரு சேஞ்ச் தெரியும், அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த சூழ்நிலைகளை உருவாக்க முடியாமல் அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு தடங்கள் ஏற்பட்டால், சார் எனக்கு நீங்கள் சொன்னீங்க சார், அன்பு தியானத்தை சொன்னீங்க, மற்றவங்க மேலே இருக்கிற கோவத்தை சொன்னீங்க, நான் இந்த மாதிரிலாம் பண்ணி பார்த்தேன் சார், என்னால் செய்ய முடியல, எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நானும் அதை சொன்னீங்கன்னா எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கேட்குறவங்க நிறைய பேர் கேட்குறது, சார் எனக்கு ஒரு 3 கோடி ரூபா கடன் ஆகிடுச்சு சார், இப்போ நான் அந்த கடன்லேருந்து வெளியில் வரணும் சார், நான் என்ன சார் செய்கிறது? சார் எனக்கு ஒரு 30 லட்ச ரூபா கடன் இருக்குது சார், நான் அந்த கடன்லேருந்து எப்படி சார் வெளியில் வர்றது, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ நான் அதில் சொன்ன அந்த மெத்தடாலஜியை கேட்கலையா, இல்லை அதை வந்து அடாப்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யலையா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வரலாம் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ பார்க்குறவங்க சரி ஏதோ சொல்லியிருக்கானே, இதை நம்ம அடாப்ட் பண்ணி பார்க்கலாம், என்ன ஒரு 3 நாள், ஒரு 7 நாள், ஒரு 10 நாள் சொல்லி பார்க்கலாம், நமக்கு இதில் மாற்றம் வருதா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுங்கள். ஆனால் நிறைய பேர் சொல்கிறது, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, கடன் எனக்கு நிறையா இருக்குது, கடன் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களா, இதுலேருந்து நான் உடனே வெளியில் வரணும், எனக்கு ஒரு 20 லட்ச ரூபா வேணும், 10 லட்ச ரூபா வேணும். அதாவது என்னென்னா, நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல, உங்கள் ஜிபே நம்பர் அனுப்புங்க சார், நான் அனுப்புகிறேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்ல. அந்த மாதிரி தான் நினச்சிட்டு நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்க. எல்லாருமே நான் சொல்லிங்க, நிறைய பேர் அப்படி தான் பேசுகிறீங்க. ஸோ இவர் வந்து பேசினார்னா நம்ம ஜிபே நம்பர் வாங்கி சொன்னால், நம்ம செல் நம்பர் கொடுத்தா அவர் பணத்தை ஜிபே பண்ணிவிடுவார், நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும் அப்படி தான் நினச்சிட்டு என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறீங்க. புரியுதுங்களா? நான் சொல்கிறதுங்க, நம்ம மனசை எப்படி வச்சுக்கிட்டு எண்ணத்தில் உயர்வாக இருந்து சிந்தனை அற்புதமாக செயல்பட்டால் அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியில் வந்துட்டு அந்த கடனை சிறப்பாக அடைச்சிட்டு மறுபடியும் நம்ம நிம்மதியாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழியை ஒரு அனுபவபூர்வமாக உணர்ந்து அதை எப்படியாவது உங்களுக்கு கொண்டு போய் கடத்தணும், உங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் தான் உங்களுக்கு ஒரு, எனக்கு பல வேலைகள் இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒருத்தருக்கு அது பயன்பட்டால் அது நல்லா இருக்குமே அப்படிங்கிற மனநிலையில் தான் நான் இதை செய்கிறேன். ஓகேங்களா? அதனால் தவறாக எடுத்துக்க வேணாம். உங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, சிறப்பாக செயல்படுத்துங்க. நான் சொன்ன வழிகளை செயல்படுத்த முடியலன்னா அதில் எப்படி செயல்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம கடன்கள் எவ்வளோ இருந்தாலும் நான் சொல்கிற வழிமுறைகளை பயன்படுத்தினா அதிலிருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்திருக்கோம், நிறைய பேர் வந்திருக்காங்க, நானும் அதிலிருந்து வந்திருக்கேங்கிறதுனால தான் இந்த பதிவே நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? அற்புதமாக செயல்படுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா சார், எந்த முயற்சியுமே எடுக்கிறதில்ல. அதாவது கடன் ஆயிடுச்சு, நல்லா உணர்றீங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் சார், தப்பு என் மேலே தான் சார், எனக்கு நல்லா தெரியுது, ஒரு 30 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு, 60 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன சார் செய்கிறது? அதாவது அதுக்கு ஒரு சொல்யூஷன், நம்ம கை நீட்டி காசு வாங்குகிறோம், அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது, நம்மக்கிட்ட என்ன சோர்ஸுங்கிறது. நீங்கள் எனக்கு ஃபோனில் தான் பேசுகிறீங்க, உங்கள்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியுமா? ஸோ அந்த சோர்ஸ் உங்களுக்கு தெரியும். நான் அதுக்காக உங்கள்கிட்ட நிறைய நேரம் பேச வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்துகிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 90, 95%, ஏன் 99% பேர்கிட்ட சோர்ஸ் இருக்குது. ஆனால் அந்த சோர்ஸை பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க. அதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஓகேங்களா? அதை பயன்படுத்தாமல் இந்த பிஸ்னஸ்லேருந்து எனக்கு பணம் வந்துடுமோ, இந்த லோன் வாங்கி நான் இவ்வளோ சம்பாரிச்சிட்டா அந்த லோன்லாம் அடைச்சிடலாம் சார், சார் எனக்கு ஒன்றும் இல்லை சார், ஒரு 50 லட்ச ரூபா வந்ததுன்னா டோட்டலாக நான் செட்டில்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ் கிடைக்குமா, இந்த பிஸ்னஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் தேடிட்டுருக்கிறீங்க. ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கங்க. ஒரு கடன் வந்துச்சுன்னா ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்துகிட்டு, சரி என்ன நான் சொல்லியிருக்கேனோ அதை பயன்படுத்தி நம்ம மனதளவில் என்ன மாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நம்மளை செயல் செய்ய சொல்லுது, அந்த செயலை செஞ்சு அந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒன்று முயற்சி செய்யுங்க. ரெண்டாவது, நம்மக்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது, நம்ம மற்றவங்களை வருத்தப்பட வைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிற சோர்ஸை நம்ம அவங்களுக்கு கொடுத்து அந்த கடனில் ஒரு பாதியாவது ஒரு முக்கால்வாசியாவது ஒரு 50% அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அதை செயல்படுத்துங்க. நான் எந்த முயற்சியுமே நான் பண்ண மாட்டேன் சார், எனக்கு கடன் அடையணும், எனக்கு ஒரு அற்புதமான பிஸ்னஸ் அமையணும் அப்படின்னு கேட்டால் எப்படி இந்த இறைவன் நமக்கு கொடுப்பார்?
புரியுதுங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். யோசனை பண்ணி சிறப்பாக செயல்படுத்துங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, எண்ணம் போல் அற்புதமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நான் லைஃப்பில் தெரிஞ்சுக்கிட்டது. அதனால் நான் சொல்கிற ஃபார்முலாவை நீங்கள் அடாப்ட் பண்ணுங்கள். அந்த லிங்க் வீடியோ அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பார்த்துட்டு எந்த கடனாக இருந்தாலும் அற்புதமாக ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லாமல், ஏன்னா இப்போல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறீங்க, கடன் அதிகமாகிறதுனால ஒரு மன வருத்தத்தில், ஒரு துக்கத்தில், நம்மளால் ரீபே பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சோகத்தில் இருந்துகிட்ருக்கிறீங்க. அதிலிருந்து ஒரு 3 நாளில் அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். அந்த பயிற்சி செய்கிறது மூலமாக வெளியில் வந்துட்டு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான சிந்தனை நமக்கு வரும். அதை செயல்படுத்தி எப்பேற்பட்ட கடன் இல்லை எப்பேற்பட்ட பிரச்சனை எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அதிலிருந்து சிறப்பாக வெளியில் வரலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய தாழ்மையான கருத்து. அற்புதமாக செயல்படுத்துங்க, செயல்படுத்தி வெளியில் வாங்க. அந்த லிங்க் அனுப்பியிருக்கேன், அந்த வீடியோவை சிறப்பாக பார்த்துட்டு மேலும் உங்களுக்கு இதில் சந்தேகம் இருக்குது சார், என்னால் அதிலிருந்து வெளியில் வர முடியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9080274280. ஓகேங்களா? என்னோடய பேர் சிவகுமார். ஓகேங்களா? ரொம்ப நன்றிங்க. தொழிலை பற்றி ஒரு 5 வீடியோ பார்த்துட்டோம். இந்த 5 வீடியோவை திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா நீங்கள் அற்புதமான தொழிலை தேர்ந்தெடுத்து நிறைய லாபம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.